அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் municipal administration and water supply டிபார்ட்மெண்ட்டில் நடக்கக்கூடிய கலந்தாய்வு எவ்வாறு நடைபெறும் அப்படிங்கிறத பற்றி டீட்டெயில்டாக ஒரு வீடியோ போடுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. உங்கள் அனைவருக்கும் தெரியும், இதோடைய ரிட்டன் எக்ஸாம் முடிந்து இன்டர்வியூக்காக யாரெல்லாம் தேர்வு செய்யப்பட்டிருக்காங்களோ அவங்களுடைய எண்கள் வந்து வெளியிட்டிருக்காங்க. அதுக்கு பிறகு வந்து அடுத்த கட்டமான மூமெண்ட்டுக்கு போகும் கலந்தாய்வுக்கு. அது எப்படி அந்த இது செலக்ட் பண்ணுவாங்க அப்படின்னு நம்ம tnmaws அவங்களே அஃபீஷியலாக வெளியிட்ட ஒரு பிடிஎஃப் தான் இப்போ நீங்கள் பார்க்குறது. அதாவது தெரிவு பணிகள் முழுமையாக நிறைவடைந்த பின்னர் இறுதி செய்யப்பட்ட தெரிவு பட்டியல் வெளியிடப்படும். ஸோ அந்த லிஸ்ட் வெளியிடப்பட்டாங்க. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா, கலந்தாய்வுக்கு அழைக்கப்படும் பதிவெண் வரிசையிலான விண்ணப்பதாரர் பட்டியல் நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையின் நேரில் வெளியிடப்படும். அப்போ இவங்க போட்டிருக்கிறபடியே யாரெல்லாம் அந்த பிசிக்கல் சிவிக்கும் இன்டர்வியூக்கும் தேர்வு செய்யப்படுறாங்களோ அவங்களுடைய எண்களை வந்து வெளியிட்டாங்க இல்லையா, அதே மாதிரி கலந்தாய்வுக்கு அவங்க அழைக்கப்படும் போது அதே வெளியிடுவாங்க. அதுக்கு பிறகு என்ன பண்ணா, விண்ணப்பதாரர் எந்த பதவிக்கான கலந்தாய்விற்காக அழைக்கப்பட்டுள்ளாரோ அப்பதவிக்குரிய இணையவழி விண்ணப்பத்தில் கூறப்பட்டுள்ள விவரங்கள் மற்றும் உரிமைக்கோரலின் அடிப்படையில் அதற்கான மூலச் சான்றுகள் அனைத்தும் கலந்தாய்வு நடைபெறும் நாளன்று சரிபார்க்கப்படும். அப்ப என்ன அர்த்தம் மூலச்சான்றுகள் அப்படின்னா, இந்த முனிசிபல் அட்மினிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட்ல கவுன்சிலிங், அதாவது ஒரிஜினல் சர்டிஃபிகேட் எதெல்லாம் அவங்க ஆன்லைனில் அப்ளை பண்ணும்போது அவங்க அப்லோட் பண்ணாங்களோ அந்த அந்த எல்லா சிவியையுமே சிவி வந்து அவங்க வந்து வெரிஃபை பண்ணுவாங்க. எல்லா எல்லா சர்டிஃபிகேட்டையுமே அதை எப்படி வெரிஃபை பண்ணுவாங்க அப்படின்னா, அவங்க எந்த போஸ்ட்டை வந்து அவங்க வந்து கிளைம் பண்ணுறாங்களோ, அதாவது இந்த போஸ்ட் இது கொடுத்தாங்க இல்லையா, ரெஃபரன்ஸ் கொடுத்தாங்க இல்லையா, எனக்கு இந்த போஸ்ட் ஃபஸ்ட்டு வேணும்னு சொல்லி முன்னுரிமை, அந்த முன்னுரிமை அடிப்படையில் அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அதை வந்து அவங்க செலக்ட் பண்ணுறாங்க. ஸோ அதற்கான இந்த இருக்காருங்க உரிமை கோரல்களின் அடிப்படையில் அதற்கான மூலச்சான்று அனைத்தும் கலந்தாய்வு நடைபெறும் நாள் சரிபார்க்கப்படும். எல்லா விவரங்களுமே ப்ராப்பராக செக் பண்ண பிறகுதான் அவங்களுடைய விண்ணப்பம் ஃபைனலாக வந்து உள்ளே அலோவ் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் எந்த அடிப்படையில் வந்து அவங்க வந்து கவுன்சிலிங் கூப்பிட்றாங்கன்னா அவங்களுடைய தரவரிசை எண்ணின்படி. தரவரிசை எண்ணுங்கிறது ரெண்டு இருக்குது. ரெண்டு ரெண்டு இருக்குது அப்படின்னா, எக்ஸாம் பாஸ் ஆகி வரக்கூடிய இப்போ வந்து தரவரிசை ஒன்று, அதுக்கடுத்து இவங்க இன்டர்வியூ கால் பண்ணிருந்தாங்க இல்லையா, இன்டர்வியூ முடிச்சு ஒரு கலந்தாய்வு வரும்.
டைரக்ட்டா இன்னைக்கு இப்ப எல்லாருமே வந்து அவங்கவங்க அந்த என்னைக்கு அவங்களுக்கு இன்டர்வியூ இருக்கோ, அதுல அவங்க வந்து அவங்களுடைய என்னென்ன போஸ்ட் வேணும் ப்ரிஃபரன்ஸு அப்படின்னு குடுத்துட்டாங்க. செலக்ட் பண்ணிட்டாங்க. செலக்ட் பண்ண பிறகு இவங்களுக்கு அந்த என்னைக்கு அந்த பிசிக்கல் சிவி இருக்கோ, அன்னைக்கே இவங்களுடைய சான்றிதழ சிவி பண்ணுவாங்க. அப்படி சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் பண்ணும்போது இவங்க வந்து எந்த போஸ்டிங் வந்து இவங்க முன்னுரிமை குடுத்துருக்காங்களோ, அந்த போஸ்டிங்க்கு தேவையான டாக்குமெண்ட் இருக்கா அப்படின்னு அத என்ன பண்றாங்க இவங்க செக் பண்றாங்க. இதுதான் ப்ராப்பர். அப்ப இவங்க வந்து ஒரு அனுபவம் உள்ள ஒரு பதவிக்கு அப்ளை பண்ணாங்க அப்படின்னா, அந்த அனுபவம் இருக்கா அப்படின்னு செக் பண்ணுவாங்க டிஎன்பிஎஸ்சில. அதே மாரி இவங்க எந்த போஸ்ட்டுக்கு முன்னுரிமை குடுத்து அத அப்ளை பண்றாங்களோ, அந்த போஸ்ட்டுக்கு உண்டான தகுதி இவங்ககிட்ட இருக்கா? தேவையான சான்று இருக்கா? அப்படின்னு செக் பண்ணிட்டு, அதுக்கு பிறகு என்ன பண்றாங்க இவங்க கவுன்சிலிங்க்கு அனுப்புறாங்க. இப்ப நமக்கு டவுட் என்னன்னா, கவுன்சிலிங் இன்னொரு நாள் வைப்பாங்களா? இல்ல பிசிக்கல் சிவி செக் பண்ணும்போதே கவுன்சிலிங் வச்சுருவாங்களா? அப்படின்னு நமக்கு தெரியல. ஏன் அப்படின்னா, தரவரிசை எண்கள் அடிப்படையில்னு போட்டிருக்காங்க. தரவரிசை எண்ணின்படின்னா, எக்ஸாம்ல இப்ப வெளியிட்ட தரவரிசை இது ஒண்ணு இருக்கு. இது போக இன்டர்வியூ முடிந்த பிறகு டிஎன்பிஎஸ்சி மாரி பிசிக்கல் டெஸ்ட் மார்க்கு, அப்புறம் வந்து ஓரல் டெஸ்ட் மார்க்கு அப்படின்னு ஒண்ணு போட்டு, அதுக்கு பிறகு வந்து ஒரு இது வரணும். நான் எப்படி பார்த்தா இவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, பிசிக்கல் டெஸ்ட் மார்க்கு, அப்புறம் ஓரல் டெஸ்ட் மார்க்கு, அப்புறம் டோட்டல் மார்க்கு விட்டு அந்த தரவரிசையில யார் இருக்காங்களோ அவங்கள வந்து இவங்க கவுன்சிலிங் கூப்பிடணும். இதுதான். ஆனா கவுன்சிலிங் போகும்போது அவங்க சிவி செக் பண்ண மாட்டாங்க. இவங்க என்ன பண்றாங்கன்னா, மூலச்சான்று அனைத்தும் கலந்தாய்வு நடைபெறும் நாளன்று சென்று சரிபார்க்கப்படும் அப்படிங்கிறாங்க. ஏற்கனவே வந்து இன்னைக்கு இன்டர்வியூ போகும்போதே சிவி அவங்க செக் பண்ணிடுறாங்க. அப்போனா அன்னைக்கே நடக்குமா கவுன்சிலிங் அப்படின்னு நமக்கு ஒரு கன்ஃபியூஸ்டா இருக்கு. இப்ப நமக்கு தெரிஞ்ச ஒரு ப்ராப்பரா என்ன அப்படின்னா, எக்ஸாம் முடிஞ்சு இன்டர்வியூ முடிஞ்சு டோட்டல் மார்க் அடிப்படையில கவுன்சிலிங் கூப்பிட்டு அவங்களுக்கு போஸ்டிங் போடுறது டிஎன்பிஎஸ்சியோடைய வழக்கம். ஆனா இவங்க என்ன பண்றாங்க, எந்த போஸ்ட் வேணுமோ நீங்க அதை அதாவது நீங்க செலக்ட் பண்ணிக்கங்க, அந்த அடிப்படையில உங்களை சிவி செக் பண்ணி அப்புறம் வந்து கவுன்சிலிங் கூப்பிடுவோம் அப்படின்னா, ஒரே நாள்ல சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனும் இன்டர்வியூயும் கவுன்சிலிங் நடக்குமா அப்படின்னு நமக்கு தெரியல. ஆனா இவங்க போட்டிருக்கக்கூடிய அந்த கண்டென்ட் படி என்ன அப்படின்னா, கலந்தாய்வு நடைபெறும் நாளன்று மூலச்சான்று அனைத்தும் சரிபார்க்கப்படும், இது அனைத்தும் சரிபார்க்கப்பட்ட பின்னரே இறுதியாக அனுமதிக்கப்படும் அப்படின்னு இருக்காங்க. ஸோ நம்ம வந்து சிவி செக் பண்ணி முடிஞ்சு, இன்டர்வியூ முடிஞ்சு, இன்னொரு நாள் கவுன்சிலிங் வைக்கிறாங்களா? இல்லை அன்னைக்கு கவுன்சிலிங் வைக்கிறாங்களான்னு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். மேக்ஸிமம் அன்னைக்கு கவுன்சிலிங் வைக்க வழி இல்லை. என்ன என்ன பண்ணாலும் பார்ப்போம். ஆனால் இப்போ நமக்கு ஒன்று மட்டும் கன்ஃபார்ம். என்ன கன்ஃபார்ம் அப்படின்னா, இவங்க வந்து ரேங்க் லிஸ்ட் படி, அதாவது ரேங்க் லிஸ்ட்டுங்கிறது நம்ம நம்ம சொன்ன மாதிரி எக்ஸாம் மார்க்கு, இன்டர்வியூ மார்க்கு ரெண்டையும் ஆட் பண்ணி வரக்கூடிய டோட்டல் மார்க்கு, அந்த டோட்டல் மார்க்குடைய ரேங்க் லிஸ்ட் படி கவுன்சிலிங் கூப்பிட்டு கவுன்சிலிங் கூப்பிட்டு யாரெல்லாம் கூப்பிட்டுருக்காங்களோ அவங்களுக்கு அந்த கலந்தாய்வு வச்சு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுக்கணும். இதுதான் வந்து ப்ரொசீஜர். இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்ப்போம். இவங்க வந்து யாருக்கு என்னென்ன போஸ்டிங் வேணுமோ அதை வந்து அவங்க கிளைம் பண்ண சொல்லிட்டாங்க ஆல்ரெடி. ஸோ அந்த அடிப்படையில் தான் அவங்களுக்கு சிவி செக் பண்ணுவோங்கிறாங்க. ஸோ அதுதான் வந்து நமக்கு இங்கே புதுசாக இருக்குது. இப்போ நான் வந்து ஏதாவது எனக்கு கொடுத்த போஸ்ட் நான் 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 செலக்ட் பண்ணுவேன். ஆனால் அந்த போஸ்ட் எனக்கு என் கம்யூனிட்டி எல்லாமே இருக்கலாம் இல்லையா? அப்போ எப்படி எப்படி இவங்க அந்த அடிப்படையில் இவங்க செலக்ட் பண்ணுவாங்க? ஸோ அது நமக்கு தெரியல. ஸோ நான் சொன்னது இப்போ ப்ராப்பர் வே என்ன, இவங்களுடைய அஃபீஷியல் என்ன என்ன போட்டிருக்காங்க, இது எப்படி இங்கே மெர்ஜ் ஆகும் அப்படின்னு நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ கலந்தாய்வுக்கு தரவரிசை ரேங்க் லிஸ்ட் படி தான் கூப்பிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் மிக முக்கியமானது என்ன அப்படின்னா, சம்பந்தப்பட்ட டிபார்ட்மெண்ட்டினுடைய அந்த கிளைம்ஸ் அடிப்படையில் என்னென்ன போஸ்ட் அவங்க செலக்ட் பண்ணாங்களோ அந்த போஸ்ட் வழி மட்டும்தான் அவங்க சிவி செக் பண்ணுறாங்களாங்க. நமக்கு இது நமக்கு புதுசாக இருக்குது. வெயிட் பண்ணி பார்ப்போம். இப்போ கலந்தாய்வு கலந்தாய்வு இப்படித்தான் நடக்குங்கிறத நம்ம வந்து சொல்லியிருக்கோம் ப்ராப்பராக. அஃபீஷியலாக என்ன பண்ணால் நம்ம இன்ஃபார்ம் பண்ணியிருக்கோம். ஆனால் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். Thank you.